நீங்க என்ன செய்யறீங்க தெரியுங்களா? இது ரொம்ப முக்கிய முக்கியமான விஷயங்க. நீங்க சாப்பிட்டது தானே மிக முக்கியமான அன்னபூர்ணிங்க. அன்னம் அது வந்து தெய்வத்துக்கு சமமான ஒரு பொருளுங்க இந்த சாப்பாடு. இந்த உலகமே இந்த சாப்பாட்டுக்கு இயங்கி கொண்டு இருக்குதுங்க. இது இல்லைன்னா மனிதனுடைய உயிர் எப்படி இருக்கணும்?
ஆமா.
சாப்பிட்ட சாப்பாட்டு தட்டிலேயே நம்ம கழுவுனா அதையே நீங்க அந்த சாப்பாட்டையே நீங்க அவமதிச்ச மாதிரி போயிருங்க.
அசுத்தப்படுத்துறீங்க. ஒரு சுவை தகவலாக இன்றைக்கு ஒரு தகவலை பதிவு செய்ய போகின்றோம். டாக்டர், உணவு அருந்தும் வேளையிலே அந்த சாப்பாட்டு மேசைக்கு பக்கத்திலேயே கண்ணில் படும்படியாக அன்னபூர்ணியோட படம் முன்பு ஒன்று வாங்கி கொண்டு வச்சிருந்தேன் வீட்டில். அது ஒவ்வொரு முறையும் அதை பார்த்து சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு மனசுக்குள்ளாக ஒரு வாழ்த்தோடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அதோட தத்துவம் இருக்குங்களா?
பாருங்க, சிவபெருமான் உலகத்துக்கு படி அளக்கிறாரு.
ம் ம்
இந்த சிவபெருமான் படி அளக்கிறதுக்கு அவரு அன்னபூரணிகிட்ட காசியில போய் பாத்திரத்துல வாங்கி தான் வந்து உலகத்துக்கு படி அளக்கிறாரு. நீங்க சாப்பிட்றீங்க. இந்த நீங்க வந்து ஒரு கோடி ஒரு நாளைக்கு சம்பாரிச்சாலுங்க உங்களோட சாப்பாடு இவ்வளவுதான் இருக்குங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
சில பேருக்கு அது கூட இல்லைங்க, கஞ்சி தான் குடிக்கிறாங்க இல்லையா? ஆனா பொருள் நம்மளுக்கு ஆசை இருக்கும், இத்தனை வீடு அத்தனை கடை எல்லாம் இருக்கும் இல்லைங்க. நமக்கு இவ்வளவுதான் தேவை சாப்பாடு. ஆனா அந்த சாப்பாடை முதல்ல வந்து நம்ம வந்து அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் வந்து அன்னபூர்ணி சதாபூர்ணி அந்த அன்னபூர்ணி மந்திரம் சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு மந்திரம், சிவனையோ பெருமாளையோ மகாலட்சுமியோ மகாவிஷ்ணுவையோ இன்றைய பொழுதுக்கு எனக்கு இந்த உணவு கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
உணவு
இப்போ நீங்க சாப்பிடக்கூடிய வேலையில சிறு பிள்ளைகள் பெரியார் எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயங்க, உங்க சாப்பாட்டு தட்டுல நீங்க வந்து முன்னோர்கள் அது அது நிலத்தில் வாழ்வன, நீரில் வாழ்வன, பறப்பன, ஓடுவன, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சமா ஒரு சாதம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு மற்றதை நீங்க சாப்பிட்றீங்க. இதுதான் நம்மளுடைய பாரம்பரியத்துல ஒரு தீர்த்தமா ஏதோ தெளிச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன். கடையா இருந்தாலும் அப்படிதான் நம்ம செஞ்சுட்டு சாப்பிட்றோம், கொஞ்சம் வச்சு சாப்பிட்றீங்க. நீங்க வீட்டுல சமைச்சு சாப்பிட்றீங்க, உங்க சொந்த பந்தங்கள்லாம் வந்திருக்கிறாங்க, இல்லது யாரோ இருக்கிறாங்க, நல்ல சாப்பாடு நீங்க சமைச்சிருக்கீங்க. பகிர்ந்து உணவு உணவு உள்ள உட்கொள்ள வேண்டும். நீங்க வந்து ஷேர் பண்ணி சாப்பிடணும். Is the food is to be shared. அதாவது பகிர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு அப்படின்ற. அதிதிகள்லாம் இருப்பாங்க, இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட முடியாதவங்க இருப்பாங்க. அதனால சாப்பாடுன்னு சொல்லி வந்தவங்களுக்கு அதை கொடுத்துடணும். இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, நம்மெல்லாம் நல்லதாக்கி நம்ம மட்டும் தனியா சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் நம்ம கிட்ட பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் வேலைக்காரவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பழசெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம மட்டும் புதுசாக ஆக்கி சாப்பிட்றது அது ஏற்புடையதாகாது. எல்லாரோடையும் அந்த பகிர்ந்து சமமாக சாப்பிட்றது நல்லது.
சமமா.
அது ஒண்ணு விஷயங்க.
என்ன திசை அப்படின்னு பார்த்தா பெஸ்ட் வந்து கிழக்கு திசைங்க. மிக சிறந்தது கிழக்கு திசையை பார்த்து அமர்ந்து சாப்பிட்றது நல்லதுங்க. தெற்கு திசைன்றது யம திசைங்க, சவுத்.
ம்.
இந்த தெற்கு திசையை நோக்கி நம்ம வந்து சாப்பிடல ஆகாது அப்படின்னு சொல்லுது. ஆனா கிழக்கு திசையை பார்த்து அல்லது மேற்கு திசையை பார்த்து சாப்பிட்றது ஏறக்குறைய வந்து ஒரு ஒப்பு ஏற்புடையதாக இருக்கும் ஒண்ணுங்க.
ஏற்புடையது.
அப்புறம் எல்லாருக்கும் சில வீடுகள்லங்க இந்த மலாயில சொல்லுவாங்கல்ல மாலாஸ் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குங்க.
ம்.
சாப்பிட்ட உடனே மங்கிலியே கையை அப்படியே மங்கிலியே கழுவிட்டு வருவாங்க.
கை
நீங்க என்ன செய்யறீங்க தெரியுங்களா? இது ரொம்ப முக்கிய முக்கியமான விஷயங்க. நீங்க சாப்பிட்டது தானே மிக முக்கியமான அன்னம் பூர்ணிங்க. அன்னம் அது வந்து தெய்வத்துக்கு சமமான ஒரு பொருளுங்க அந்த சாப்பாடு. இந்த உலகமே இந்த சாப்பாட்டுக்கு இயங்கி கொண்டு இருக்குதுங்க. இது இல்லைன்னா மனிதனுடைய உயிர் எப்படி இருக்கணும்?
ஆமா.
சாப்பிட்ட சாப்பாட்டு தட்டிலேயே நம்ம கழுவுனா அதையே நீங்க அந்த சாப்பாட்டையே நீங்க அவமதிச்ச மாதிரி போயிருங்க.
அசுத்தப்படுத்துறீங்க.
அதனால தயவு செய்து திட்டவட்டமாக நிதர்சனமாக நீங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. இனி சாப்பிட்ட தட்டுல கழுவாதீங்க, கையை கழுவாதீங்க. அது வந்து இந்த வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த பிறவிகள்ல அன்ன துவேஷம் கண்டிப்பாக திட்டவட்டமாக உங்களுக்கு ஏற்பட்டுரும். அப்படின்னா சில பேர் பஞ்சத்துல போய் மாட்டிடுவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் மாட்டிடுவாங்க. அதனால சாப்பிட்ட தட்டுல அப்படியே அப்படியே உக்காந்துக்கிட்டு எந்திரிச்செல்லாம் போக டைம் இல்லை, அப்படியே கழுவிட்டு போறது, அதை பண்ணவே பண்ணாதீங்க. அது ஏற்புடையதே ஆகாது.
ம்.